ஏன்பா குலசேகரப்பட்டினம் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்தது ஓகே, அதுல ஒரு இந்திய ராக்கெட்டை போடாம சீனாவோட ராக்கெட்டை போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படிதாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து தான் குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா வந்து நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது இது சம்பந்தமா திமுகவோட அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு பிரபல பத்திரிகையில விளம்பரம் ஒண்ணு கொடுத்திருக்காங்கங்க. இதுல வந்து பிரதமர் மோடி அவர்களோட போட்டோ இருக்கு, தமிழக முதல்வரோட போட்டோ இருக்கு, இது மட்டும் இல்லாம நிறைய தலைவர்களோட போட்டோ வந்து இருக்கு. இந்த தலைவர்களுக்கு பின்னாடி ஒரு ராக்கெட் இருக்க மாதிரி வந்திருக்குங்க. அந்த ராக்கெட்ல சீனாவோட கொடி இருந்ததுதான் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, இந்த இடத்துல நம்ம இந்திய ராக்கெட்டோட படத்தை தானே வந்து போட்டிருக்கணும், அதை விட்டுட்டு சீனாவோட ராக்கெட்டோட படத்தை போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு வேற படமே கிடைக்கலையா? அழகா சந்திராயனோட படம்லாம் எப்படி வந்து கெத்தா இருக்கு, இந்த படத்தை போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் எது வரைக்கும் போயிருச்சுன்னா, நேற்று பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருநெல்வேலியில நடந்த பொதுக்கூட்டத்துல கூட இதை பத்தி வந்து பேசியிருக்காருங்க. இந்த ஒரு விளம்பரத்தை பத்தி சுட்டி காட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ரொம்ப உங்களோட லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டே வந்து போறீங்க, இது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி பிரதமர் வந்து வார்ன் பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் Annamalai அவர்களும் ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திமுக அரசுக்கு இதே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறதே வேலையா போச்சு, ஒவ்வொரு தடவை மத்திய அரசு திட்டங்களுக்கு இதே மாதிரிதான் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இப்பயும் அதைத்தான் வந்து பண்ணிருக்கீங்க. நாங்க குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்காண்டி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த முயற்சியை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனா நீங்க என்னன்னா இதுக்கு காரணம் நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிருக்கீங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டினது கூட பரவாயில்ல, இதுல வந்து சீனாவோட போட்டோ போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, இதுல இருந்துதான் நீங்க இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்றது ரொம்ப கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இந்த குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதலை வந்து இப்ப இல்ல எப்பயோ வர வேண்டியது, இந்த ஒரு விஷயத்த கெடுத்ததே நீங்க தான். ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் அவர்களோட தலைமையில ஒரு குழு வந்து தமிழகத்துக்கு இது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காண்டி வந்தாங்க. ஆனா அந்த மீட்டிங்ல வந்து நீங்க அவங்கள ரொம்பவே வந்து அவமரியாதையா வந்து பண்ணிட்டீங்க. ஏன்னா அப்ப திமுக அமைச்சரா இருந்த மதியழகன் வந்து இந்த ஒரு மீட்டிங்க்கு ரொம்ப லேட்டா வந்திருக்காரு. இஸ்ரோ தலைவர்கள் எல்லாத்தையுமே வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காரு. லேட்டா வந்தது கூட பரவாயில்ல, லேட்டா வந்து அவரோட வந்த முறையும் வந்து சரியில்லாம இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இஸ்ரோ குழு என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இங்க நம்ம ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்கு பேசாம ஸ்ரீஹரிகோட்டாவுக்கே வந்து போயிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்ரீஹரிகோட்டா வந்து சூஸ் பண்ணாங்க. அன்னைக்கு நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம போனதுக்கான காரணமே நீங்க தான். அந்த ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாம இன்னைக்கு திரும்பவும் இதே தப்ப பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்ற மாதிரி பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி கேள்விகளை வந்து கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த பத்தி கனிமொழி அவர்கள் கிட்ட வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி சீனாவோட ராக்கெட்டை வந்து போட்டிருக்காங்க, இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, சீனாவோட ராக்கெட்டை போட்டா என்ன தப்பு, சீனா ஒண்ணும் நம்மளோட எதிரி நாடு இல்லையே, சீனா வந்து நம்மளோட நட்பு நாடு தானே, அப்படி இருக்கும்போது இந்த போட்டோ போட்ட தப்பே இல்லை. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களே சீனாவோட அதிபர் ஜி ஜின்பிங்கை வந்து நம்ம நாட்டுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, அப்படிலாம் இருக்கும்போது இது ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு தாங்க பல பேர் கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க பண்ணதே வந்து தப்பு, இந்த தப்பு தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா வந்து பரவாயில்ல, நீங்க வந்து என்ன சொல்றீங்க, இதை போட்டா என்ன தப்பு அப்படின்னு வந்து கேக்குறீங்க. அப்ப நீங்க வேணும்னே தான் சீனாவோட ராக்கெட்டை வந்து போட்டீங்களா, இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயம் தாங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.